மயக்க மருந்து கொடுத்து கடத்திச் சென்று விற்பனை செய்யப்பட்ட மூன்று சக்கர வண்டிகள் இரண்டு மீட்பு. வவுனியா போலீசாரால் ஒருவர் கைது. வவுனியாவில் மயக்க மருந்து கொடுத்து மூன்று சக்கர வண்டிகளை திருடி விற்பனை செய்த நிலையில் இரு மூன்று சக்கர வண்டிகள் மீட்கப்பட்டுள்ளதுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் இன்று தெரிவித்துள்ளார். வவுனியா நகர பகுதிகளில் இருந்து சிவப்பு நிற மூன்று வண்டிகளை ஒன்றை வாடகைக்கு எடுத்துச் சென்று மூன்று வண்டி சாரதிக்கு மயக்க மருந்தை கொடுத்து அவரை கீழே வீழ்த்திவிட்டு குறித்த மூன்று வண்டிகளை கடத்திச் சென்ற சம்பவம் ஒன்று பதிவாகியிருந்தது. அதுபோன்று வவுனியா பூவரசன் குளம் பகுதியில் இருந்து உளுக்குளம் நோக்கி மூன்று வண்டிகளை வாடகைக்கு எடுத்துச் சென்று சாரதிக்கு மயக்க மருந்து கொடுத்து மூன்று சக்கர வண்டி ஒன்று கடத்திச் செல்லப்பட்ட சம்பவமும் பதிவாகியிருந்தது. இது தொடர்பில் வன்னி மாவட்ட பிரதி போலீஸ் அதிபர் சமந்தா விஜயசேகர் அவர்களின் ஆலோசனையில் வவுனியா மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அதியசாகர் மலன் பெரேரா அவர்களின் வழிநடத்தலில் வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி அழகிய வண்ணன் தலைமையில் உபே போலீஸ் பரிசோதகர் சரங்க ராஜகுரு, போலீஸ் ஏஜென்ட்டுகளான தியாசநாயக் ரன்வேலா, போலீஸ் விதுசன், சாரதியான தியாசநாயக் ஆகியோர் தலைமையிலான போலீசார் விசாரணை நடவடிக்கையினை மேற்கொண்டனர். இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஒருவர் கைது செய்யப்பட்டார். அவர்களில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் வவுனியா நகர பகுதிகளில் கடத்தப்பட்ட மூன்று சக்கர வண்டிகளுக்கு நீல நிற வண்ணப்பூச்சு பூசி வாகன இலக்கத்தகடு மாற்றப்பட்டு கெக்கிராவா பகுதியில் நின்ற நிலையில் மீட்கப்பட்டது. அத்துடன் வவுனியா பூவரசன்குளம் பகுதியில் இருந்து உளுக்குளம் சென்றபோது மூன்று சக்கர வண்டி சாரதிக்கு மயக்க மருந்து கொடுத்துவிட்டு கடத்திச் செல்லப்பட்ட பச்சை நிற மூன்று சக்கர வண்டி ஒன்பது லட்சம் ரூபாய் இலக்கத்தகடு மாற்றி விற்பனை செய்யப்பட்ட நிலையில் சாய்தாரா மருது பகுதியில் மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. இரு குறித்த சம்பவம் தொடர்பில் கெக்கிராவா பகுதியில் வசித்து வரும் முப்பத்தேழு வயது நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் விசாரணைகளில் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதுவே வாகனங்களை வாடகைக்கு எடுத்து வருவோர் தரும் குடிபானங்களை அருந்தாது விழிப்புணர்வுடன் செயல்படுமாறும் வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் மேலும் தெரிவித்தனர்.